கடாரத்தரசன் அத்தியாயம் முப்பத்து இரண்டு. யார் அந்த சீதை? இவளா? இவள் தாராதேவி அல்லவா? ஆர்ப்பரித்த மக்கள் கூட்டத்தின் மத்தியில் தளிர் நடையில் வந்து சிரித்தவள் தாராதேவியேதான். சுலைமான் கடாரத்திலே கண்டுணர்ந்து பேச சொன்ன தாராதேவி, அதனாலேயே அவன் காண வேண்டி துடித்த தாராதேவி. தக்கோலத்திலேயே முழுமையாய் காண முடியாமல் அரைகுறையாக கண்டு அவன் பேச தவித்த மேகலை இவள். இவளே சீதையுமாய்? நித்திலனுக்கு வினாடிக்கு வினாடி இந்த கதையின் ஆழம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்று தோன்றியது. ஆனால் அதை விடுத்து மேகலையான சீதையை காண முனைந்தான். அவள் அழகாகத்தான் இருந்தாள். நல்ல காழகத்தில் கச்சையும் விசிறிப்பட்டை வைத்து புடவையும் கட்டியிருந்தாள். கடாரத்து முறைப்படி உடலெங்கும் மறைத்து தொங்கும் பெரும் அட்டிகையும் இடைச்சரமும் கட்டியிருந்தாள். வங்கி முதல் வளை வரை சரம் சரமாய் தொங்கிய பன்னிரு மணிகளின் ஜொலிப்போடு போட்டி போட்டுக்கொண்டு சான் உயர கோபுர கொண்டையை மறைத்து கட்டியிருந்த தங்க வண்ண கூம்பு கிரீடத்திலிருந்து தொங்கிய கற்கள் ஜொலித்தன. இத்தனை வண்ணத்திலும் மலர்கள் உண்டா என்று வியக்கும் அளவுக்கான வண்ண மலர்கள் தாங்கிய அழகிய மாலையும் அவள் சூடிக்கொண்டிருந்தாள். அவளது முகம் ஒப்பனைதான் என்றாலும் அதில் அத்தனை பிரகாசம். ஏனோ இவை அனைத்தையும் மீறி நித்திலனுக்கு இந்த சீதையை, இந்த மேகலையை, இந்த தாராதேவியை வேறு எங்கோ பார்த்திருக்கிறோமே என்ற எண்ணமே மேலோங்கி நின்றது. மனதை திசை திருப்பி மீண்டும் கூத்தின் மீது பாய்ச்சினான். சீதை இடுப்பை வளைத்தும் நெளித்தும் விரல்களை குவித்தும் விரித்தும் நளினமாய் அசைத்தும் அழகாக நடம் புரிந்து கொண்டிருந்தாள். அவளது ஒவ்வொரு அசைவிற்கும் கூட்டம் ஆரவாரம் செய்து மகிழ்ந்தது. ராமர் சீதை காதல் கொண்ட காட்சியில் சீதையின் கண்கள் பேசிய கதையைக் கண்டு பிரமித்து போனான் நித்திலன். ஆகா, விழி அசைவாலேயே நாடகத்தை நடத்தி முடித்து விடுவாள் போலிருக்கிறதே இவள். நித்திலன் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். தன்னையும் சுற்றுப்புறத்தையும் மறந்து பார்த்து கொண்டிருந்தான். கதையில் சரியான கட்டம் வந்தது. சீதைக்கு லக்ஷ்மண ரேகை வரைந்துவிட்டு போய்விடுகிறான் லக்ஷ்மணன். சீதை மாயமானை காணும் ஆவலில் கண்களில் ஆசையை தேக்கிக் கொண்டு சுற்றி சுற்றி வருகிறாள். அவள் தனியாய் நின்றதும் மாயமான தங்கமான் துள்ளி வருகிறது அவளின் பால். இன்னும் ராவணனான துறவி வந்திருக்கவில்லை. ஆனால் சீதை லக்ஷ்மணன் போட்டு சென்ற கோட்டை மறந்து அதை தாண்டி குதித்து மானை நோக்கி ஓடுகிறாள். நித்திலன் இருந்த திசை நோக்கி வந்த மானை துரத்தி கொண்டு ஓடி வருகிறாள் சீதை. மான் துள்ளி கொண்டு வேறு திசையில் ஓட அதை மறந்தவளாய் சீதை இன்னும் அதிகமான வேகத்தில் நித்திலனை நோக்கி ஓடி வருகிறாள். கூட்டம் வியந்து நோக்குகிறது. கண் இமைக்கும் நேரம் மிக கூர்மையான அம்பு ஒன்று எங்கிருந்தோ சர் என்று காற்றை கிழித்து கொண்டு நித்திலனின் மார்புக்கு மிக அருகில் வந்துவிட சரியான சமயத்தில் அதை தட்டிவிட்டு தன் வேகம் அடக்க மாட்டாமல் நித்திலன் மீது சாய்கிறாள் சீதை.
சாய்ந்த வேகத்தில் அவனை கட்டிக்கொண்டு உருளுகிறாள். குறி தப்பிய அவ்வம்பு அருகே இருந்த பெரும் குழி விளக்கின் அடித்தண்டை குத்தி கொண்டு நிற்கிறது. இந்த திடீர் அசைவாலும் தன்மேல் மாலையாய் சாய்ந்த சீதையை பற்றி கொண்டு நிலை குலைந்து விழுந்த நித்திலனின் கைப்பட்டதாலும் அந்த விளக்கும் சாய்ந்து கவிழ்கிறது. இது அத்தனையும் கண் இமைக்கும் நேரத்தில் முடிந்துவிட்டது. முடிவில் குப்பென்று பற்றி கொண்டது தீ. அருகிலிருந்த தோரணம், துணியாலான பந்தல் என்று அனைத்தும் தீ நாக்கின் சுவைப்பட்டு கொழுந்துவிட்டு எரிகிறது. மக்கள் நிலை புரிந்து தெரித்து ஓட ஆரம்பித்தனர். சிலர் தீயை அணைக்கவும் முற்பட்டனர். சீதை தம்மை நோக்கி வந்தபோது குழம்பிய அபு அவள் நித்திலன் மீது விழுந்ததும் அவளைத்தான் சந்தேகித்தான். ஆயினும் அடுத்த நொடி தன் காலடியில் கிடந்த அம்பும் கண்ணுக்கு கிடைத்தவுடன் உண்மை புலப்பட அவன் கண்கள் நாலா திசையிலும் அலைய துவங்கின. எரியும் கொள்ளியாய் இடுங்கிய அவன் கண்களில் கோவில் மதில் மீதிருந்து குதித்த இரு உருவங்கள் தென்பட்டன. கணமும் தாமதிக்காமல் அந்த திசை நோக்கி ஓடினான் அபு. மதிலை அடைந்து அருகிலிருந்த சிறு மண்டபத்தின் மீதேறி மதிலின் உச்சியை அடைந்து அங்கிருந்து வெளியே குதித்தான். இரவுக்கும் பகலுக்கும் பேதமின்றி இருளையே காட்டும் அடர்வனம் அது. பெரும் கூச்சலிட்ட வண்டுகளின் ரீங்காரத்தை தவிர பலத்த நிசப்தம். அபுவும் காலடி சத்தம் கூட எழும்பா வண்ணம் புலி போல பதுங்கி பதுங்கி நடந்தான். அம்பு எய்தவனும் அவனுடன் வந்தவனும் அதிக தூரம் சென்றிருக்க வாய்ப்பில்லை. அருகில்தான் பதுங்கி இருக்க வேண்டும். இடதுபுறம் கை எட்டும் தூரத்தில் புதர் ஒன்றில் சலசலப்பு. வேக கதியில் தன் வாளால் ஒரு சீவு சீவினான் அபு. தடதடவென்று சத்தம். பின் சலக் சலக் என்று சத்தம் தொடர்ந்தது. சத்தம் வந்த திசை நோக்கி தன் குறுவாளை எறிந்தான் அபு. ஆ என்ற அலறலை தொடர்ந்து புதர்களை சரித்த ஓசையும் கேட்டது. அபு துரிதமாய் சத்தம் வந்த திக்கில் ஓடினான். ஆயினும் அடிபட்டவன் அதற்குள் அங்கிருந்து அகன்று மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்திருந்தான். அபு திகைத்து திசையற்று நின்றது ஒரு சில வினாடிகளாக இருக்கும். வனத்தினுள் இன்னும் சேற்றை அளக்கும் சத்தம் கேட்டது. மற்றவன் இன்னும் உள்ளேதான் இருக்கிறான் என்று புரிந்து கொண்ட அபு சத்தம் வந்த திசை நோக்கி தானும் ஓடுகிறான். சற்று தொலைவில் ஒருவன் ஓடிக்கொண்டிருந்தது மரக்கிளைகளின் இடைவெளி வழி விழுந்த நிலவொளியில் மங்கலாக தெரிந்தது. அபுவின் கண்களுக்கு வழியில் கிடந்த மரக்கிளைகளோ, கரடு முரடாய் வெளிக்கிளம்பி நின்ற கூர்மையான கண்டல் மர வேர்களோ, சீறிக்கொண்டு நின்ற பூனை நாகமோ, அவன் வேகம் கண்டு பதை பதைத்து தாவிய காட்டுத் தவளைகளோ, அர்க் அர்க் என்று கத்தியபடி கிளைவிட்டு கிளை தாவிய மந்திகளோ எதுவுமே தெரியவில்லை. சலக் சலக் என்று சப்தமிட்டபடி சதுப்பு நிலத்தின் சேற்றை அளந்து கொண்டு அவனது நெடிய உருவம் முன்னோக்கி ஓடியது. முக்காடிட்ட அந்த உருவம் மட்டுமே அவன் கண்ணுக்கு தெரிந்தது. அபு அந்த மனிதனை தன் பார்வையிலிருந்து தொலைத்து விடாமல் ஓடியபடியே குறிவைத்து வீசினான் தன் வள எரியை.
அது சரியாக அந்த உருவத்தின் முழங்காலை பதம் பார்க்கவும் அவன் வலியால் சற்றே இடறினான். நிலை தடுமாறி கீழே விழுந்தான். அபு அவன் அருகே ஓடிச் சென்றான். இன்னும் அந்த மனிதன் சேற்றுக்குள் முகம் புதைத்து தான் கிடந்தான். சகதிக்குள் நெளியும் புழு போல அவன் உடலை குழைத்து கொண்டிருக்கையில் அபு அவன் அருகில் வந்துவிட்டான். வந்த வேகத்தில் அவனை ஒரு கையால் திருப்பி தன் கெரிஸ் பிடித்த மறு கையை தலைக்கு மேல் ஓங்கினான். ஆனால் ஏறிய கை மெல்ல இறங்கியது. வாளுக்கும் வேலையற்று போயிருந்தது. அடர்ந்து கிடந்த புனர்காடும் அலையாத்தி காடும் கை குலுக்கி கொள்ளுமிடத்தில் சதுப்பு நிலத்தின் முகப்பு பகுதியில் இருந்தார்கள் அவர்கள். அருகில் இருந்த கண்டல் மரங்கள் பாதி தம் இலைகளை தொலைத்திருந்தபடியால் அவற்றின் வழியே நிலவொளி சீராக விழுந்தது. வெண்கண்டல், பூக்கண்டல், பேய்கண்டல் மற்றும் கருங்காந்தள் மரங்கள் நிறைந்த அந்த காட்டுக்குள் ராட்சதனமாய் வளர்ந்து தன்னை சுற்றி பத்தடி தூரத்துக்கு முள் படுக்கை போல நூறாயிரம் வேர்களை வெளிக்கிளப்பி நின்ற பன்றி குத்தி மரத்தின் குத்திட்டு நின்ற வேர்களில் ஒன்றில் விழுந்திருந்தான் அந்த மனிதன். அந்த வேர் குத்தி கிழித்திருந்த வயிற்று பகுதியிலிருந்து குருதி கொப்பளித்து கொண்டிருந்தது. குருதி கசிவில் அவன் கண்கள் மயங்கத் தொடங்கியிருந்தான். அபு அவனை மடியில் ஏந்தி அவன் கன்னத்தை தட்டி எழுப்ப முயன்றான். ஏய், யார் நீ? ஏன் நிட்லாவை கொல்ல வண்ட? சொல்டா. அவன் தன் கடைசி புன்னகையை சிந்தினான். இறக்கும் தருவாயில் தான் செய்த பிழைகளின் பருமன் அவன் மனதை கீறியதோ கண்களிலிருந்து சில துளி கண்ணீர் துளிர்த்து விழத் துவங்கின. அவன் பேசினான். நான் இறந்தாலும் எதுவும் மா மாறிவிடாது. வரும் ஆபத்து. யாருக்கு யாருக்குடா ஆபத்து? நீ நீ செய்ய ஒன்றும் இல்லை அபு. தடைப்பட்ட மூச்சை வெகு சிரமப்பட்டு இழுத்து இழுத்து விட்டவன் முகத்தில் அந்த நிலையிலும் ஒரு வெற்றி புன்னகை. இனி இனி என்னென்னவோ நடக்கப் போகிறது. அதை யாராலும் தடுக்க முடியாது. யாருக்கு ஆபத்து? அடு சொல்லடா. ஆபத்து நித்திலனுக்கு. அவனுக்கு மட்டுமல்ல, உங்கள் உங்கள் அரச அரஸ் ஹக். உடல் ஒரு முறை தூக்கி போட அந்த வாக்கியம் முற்று பெறுமுன் அவன் வாழ்க்கை முற்று பெற்றது. இறுதி நொடியின் உயிர் பிரகாசம் வெள்ளியை வெளிக்காட்டிவிட்டு அவன் கண்களிலிருந்து அகன்றது. சடுதியில் அருகே இருந்த மரக்கட்டைகளுள் அவனும் ஒன்றானான். அபுவுக்கு ஒரு நிமிடம் ஒன்றும் புரியவில்லை. பிறகு சுதாரித்து கொண்டவன் இறந்தவன் உடலை தூக்கி கொண்டு நடந்தான். கோவிலின் அருகே கொண்டு வந்து ஒரு மரத்தடியில் அவன் உடலை போட்டுவிட்டு உடைகளை சோதனை செய்யலானான். ஒன்றும் உருப்படியாய் அகப்படவில்லை. அடையாளங்கள் என்று ஒன்றும் கிட்டவில்லை அவனுக்கு. அவன் ஸ்ரீவிஜயத்தை சேர்ந்தவனா அல்லது சோழனா? தமிழகத்தை சேர்ந்த வேறு யாருமா? ஒன்றும் புரியவில்லை அபுவுக்கு. அதற்குள் கூட்டம் அங்கே கூடியிருந்தது. என்ன ஆயிற்று? ஐயையோ, இறந்து விட்டாரா?
ஆமாம், காட்டுக்குள்ளே வேரில் விழுந்து விட்டார். பெரிய வேர், வாள் போல் கூர்மை. அடடா, இந்த புதியவர்களை காட்டு பக்கம் போகாதீர்கள் என்றாலும் கேட்டால்தானே. இப்படித்தான் போன வாரம் சோழ இளவல் வந்தபோது கூட மதில் மேலேறி பார்க்க போகிறேன் என்று கூறி போன ஒருவனும் செத்து போனான். அது சரி, இவன் எப்படி காட்டுக்குள் போனான்? கூத்து நடக்கும் இடத்தில் கலவரம் செய்துவிட்டு தப்பியோடியவன் இவன்தான் போலிருக்கிறது. இவனும் இவன் கூட்டாளியும் மதில் மீதிருந்து குதித்ததை நான் பார்த்தேனே. கூட்டத்தில் ஒருவன் கதை சொல்லவும் தலையாட்டி விட்டு விரைவில் காவல் அதிகாரிக்கு சொல்லிவிடும்படி அவர்களிடம் சொல்லிவிட்டு அபு கோவிலுக்குள் ஓடினான். அவனுக்குள் பதை பதைப்பு. நித்திலன் எங்கு இருப்பான் என்று கோவில் முழுக்க தேடலானான். ஆனால் எவ்வளவு தேடியும் நித்திலனையும் காணவில்லை, சீதையையும் காணவில்லை. மேடையை சுற்றி நடந்த விபரீதம் முழுவதுமாக புரியும் முன்னர் ஏதேதோ நடந்துவிட்டது. அம்பு தவறி விளக்கு சாய்ந்ததும் தீயின் ஜுவாலை உடல் சுடும் முன்னர் நித்திலனை கட்டி அணைத்து உருண்ட வண்ணமே அருகிலிருந்த மர மண்டபத்துக்கு அடியில் இழுத்து சென்று விட்டாள் தாராதேவி. ஊரே மிரண்டு ஓடிக்கொண்டிருக்கையில் சற்றும் பதற்றமற்றவளாய் ஆலயத்தின் பின்புறம் இருந்த சிறு பாதை வழியாக அவனை கைப்பிடித்து அழைத்து சென்றாள். நடந்துவிட்ட சம்பவத்தால் ஏற்பட்ட திகைப்பு நீங்கிடாத வேளையில் தன்னை நோக்கி அம்பு எய்தவனை தேடி காண முடியாமல் இப்படி இழுத்து வந்தது குறித்து கடிந்து கொள்ள நிமிர்ந்தவன் அவளை மிக அருகில் கண்டான். அருகிலிருந்த பந்தத்தின் தயவால் நல்ல வெளிச்சத்தில் தாராதேவியின் முகத்தை கண்டவனுக்கு ஏற்பட்ட புல்லரிப்பு அந்த கண்களும் குறுநகையும் அவனுக்குள் மின்னலை செலுத்தின. உடனே இனம் கண்டு கொண்டான். அவன் எதிர்பார்க்கவே இல்லை. ஊரெங்கும் பேசித் திரியும் பெண் இவரா? இப்படியும் நடக்கக்கூடுமா? நீங்களா? முகத்தில் மரியாதையும் கொஞ்சம் சங்கடமுமாக சேர்ந்து கொள்ள அவன் முகம் விகசித்த விதம் கண்டு தாராதேவி சிரித்து விட்டாள். அதை பார்த்து நித்திலனும் வெட்கி சிவந்தான். நானேதான். என்னை நீ எதிர்பாராதது போல உன்னை நானும் எதிர்பார்க்கவில்லை. சரி, ஓலை கொண்டு வந்தாயா? உரிமையாய் ஒருமையில் பேசியபடி அவனை அருகில் இருத்தி கொண்டாள் அவள். அவன் சற்றே நெளிந்தபடி மெல்ல கேட்டான், நீங்கள் நித்திய கலா வல்லபர்தானே? அவருக்கு என்ன வந்தது இப்போது? உன்னிடம் உங்கள் பெருந்தர முத்திரை மோதிரம் கண்டதும் ஓலையை கொடுக்க சொன்னார்களா? எனக்கும் முத்திரை மோதிரம் காட்டி ஓலையை பெற்றுக்கொள்ள சொல்லித்தான் ஆணை. அது சரி, ஆனால் நான் தான் ஓலை கொண்டு வந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? நீ இங்கு வந்திருக்கையில் அது வேறு யாராய் இருக்க முடியும்? நீயில் அழுத்தம் கொடுத்து சொல்லி சிரித்தாள். அவன் வியந்தான். அது எப்படி என் மீது அத்தனை நம்பிக்கை? என்னை பற்றி என்ன தெரியும் உமக்கு?
என்ன தெரியாதென்று நினைக்கிறாய்? அவன் மலைத்து போனான். அவனை பார்த்து சிரித்து கண் சிமிட்டியவள் தன் வேலையில் முனைப்பை காட்டினாள். தாராதேவி காட்டிய நானா தேசி வணிக முத்திரை தாங்கிய தங்க மோதிரத்தை பார்த்து உறுதி செய்து கொண்டு அவன் கொணர்ந்த ஓலையை எடுத்து கொடுத்தான் நித்திலன். படித்து விட்டாய்தானே? கண் சிமிட்டி கேட்டவளை பார்த்து, ஐயையோ, சத்தியமாய் படிக்கவில்லை, நம்புங்கள் என்றான் நித்திலன். ஓலையை வாங்கி படிக்காமலே இடுப்பில் சொருகிக் கொண்டவளை பார்த்து நித்திலன் கேட்டான், மேகலை, அதென்ன ஆச்சரியம்? நான் நடிகை, ஆயிரம் வேடங்கள் புனைய வேண்டியிருக்கும். அதில் இரண்டை மட்டும் பார்த்துவிட்டு திகைத்தால் எப்படி? ஆனால் என்ன ஆனால்? உங்களுக்கு சுலைமானை எப்படி தெரியும்? அத்துணை நேரமாய் அமைதியாய் அவனை பார்த்து புன்னகையை படரவிட்டு கொண்டிருந்தவள் சுலைமானின் பெயரை கேட்ட மாத்திரத்தில் பாவனை மாறினாள். சொல்ல ஒன்னா ஆனந்தம், வியப்பு, எதிர்பார்ப்பு என்று ஏக காலத்தில் அத்தனை உணர்வுகளையும் அவள் சந்திரவதனம் காட்ட நித்திலன் பேச்சிழந்து நின்றான். பிறகு அத்தனை உணர்வும் வந்த சுவடு தெரியாமல் மறைந்தும் போயின. அவற்றை உள்ளே தள்ளி இழுத்து சாத்தும் கதவு போல பழைய புன்னகை வந்து அமர்ந்து கொண்டது. அவள் ஒரு வினாடி சுற்றும் முற்றும் பார்த்தாள். அவசரத்தில் பேசக்கூடிய விவகாரம் அல்ல இது என்பதை புரிந்து கொண்டான் நித்திலன். சுலைமானை எனக்கு தெரிவதிருக்கட்டும், அவனுக்கும் இந்த தாராதேவிக்கும் உள்ள தொடர்பு ஒருவருக்கும் தெரியாது என்று நினைத்தேனே. சோழ நாட்டிலிருந்த உனக்கு எப்படி தெரிந்தது? நித்திலன் சற்றே நிதானித்தான். பெயரை சொன்னதற்கே இத்தனை விளைவென்றால் அவனுக்கு நடந்ததை சொன்னால்? ஏனோ அந்த நொடியில் அதை சொல்ல மனம் வரவில்லை அவனுக்கு. அவனே என்னிடம் சொன்னான், கடாரம் வந்தால் உங்களை சந்திக்க சொல்லி. கலகலவென்று சிரித்தாள் தாராதேவி. என்னை இந்த தாராதேவியையா சந்திக்க சொன்னான்? ஆம் என்றான் நேர் பார்த்து. தலை சாய்த்து சிரித்தாள் அவள். நான் எதிர்பார்த்ததை விடவும் நீ சாமர்த்தியசாலிதான். சுலைமானை பற்றிய உன் செய்தியை கேட்கும் ஆவல் அதிகமாகவே இருக்கும் போதிலும் அவகாசமில்லை. ஆதலால் என்றவள் அதற்கு மேல் பேசாமல் நித்திலனை தன்னோடு இழுத்தாள். அவன் முகத்தை மிக அருகில் கொண்டு வந்து அவன் காதில் ரகசியம் சொன்னாள். ஆஹா! அதை கேட்டு அவன் எண்ணமெல்லாம் இசை மகளின் யாழ் நரம்புகள் போல துடிக்கத் துவங்கின. கண்கள் குவளை மலர் போல விரிந்து வியப்பை வெளித்தள்ளின. இது இது சாத்தியமா? ஏன் உனக்கு அடிக்கடி ஐயம் ஏற்படுகிறதே? இல்லை இல்லை, இதெல்லாம் நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பார்க்காமல் நடந்தால்தான் வாழ்க்கை, இல்லையென்றால் அது நாடகம் அல்லவா? இனி நான் சொன்னது நினைவிருக்கிறதல்லவா? இன்னும் சில நாள் அமைதியாக இரு, செய்தி வரும், சரிதானா? நான் காத்து கொண்டிருப்பேன். உங்களிடம் நான் வேறொன்று கேட்க வேண்டுமே.
எதுவாயினும் அதை பிறகு கேள், இப்போது அவகாசம் இல்லை, வரட்டுமா? சொல்லிவிட்டு இடை சீலையை கணுக்கால் தெரியும் அளவு தூக்கி பிடித்து கொண்டு ஓடி மறைந்தாள் தாராதேவி. மறையும் உருவத்தை பார்த்த வண்ணம் அசையா சிலையாக நின்றிருந்தான் நித்திலன். இரவு நீண்டு கொண்டே இருந்தது. கடக சம்பூர்ண பெருமாள் கோவிலிலிருந்து நித்திலனும் அபுவும் அவர்களின் மாளிகைக்கு வந்து சேர்ந்தனர். அபு மிகவும் சோர்ந்து போயிருந்தான். உடற்சோர்வில்லை, இத்தனை தூரம் கவனக்குறைவாய் இருந்துவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியால் ஏற்பட்ட மனச்சோர்வு அது. நித்திலன் அவன் மனம் அறிந்து மது குவளை நிரப்பி அவன் கையில் திணித்தான். வேண்டவே வேண்டாம் நிட்லா, மடு இல்லாமலே இன்று உன்னை தொலைக்க இருண்டேன், இனி வேண்டாம். அதை தூக்கி தூர வைத்தான் அபு. என்ன அபு இது, சிறு பிள்ளை போல இன்னும் அதையே நினைத்து கொண்டிருந்தால் எப்படி? அதுதான் இருவரும் தப்பிவிட்டோமே, பிறகு என்ன? இல்ல நிட்லா, அந்த சீடை பெண் உன்னை தள்ளியிருக்காவிட்டால் என்ன ஆகியிருக்கும்? என்னால் எண்ணி பார்க்கவும் முடியலையே. எல்லாம் அந்த ஓலையால் வந்த வினை. அதனால்தான் முதலில் அந்த வேலையை முடிப்போம் என்று சொன்னேன், நீதான் கேட்கல. அபு, நீ சொன்னதைத்தான் நானும் செய்தேன். என்றால்? ம், நாம் கூத்து பார்க்க சென்றது கூட ஒரு வேலையாகத்தான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஓலை சேர வேண்டிய இடம் சேர்ந்தாயிற்று. ஆ, எப்படி? எனக்கு தெரியல. எப்படி தெரியும்? நீதான் என்னை கொலை செய்ய துணிந்தவனை தேடுவதிலேயே குறியாக இருந்தாயே. ஆனால் மிகுந்த ருசிகரமான சம்பவம் அது, சொல்லட்டுமா? ஐயோ நிட்லா, வேண்டவே வேண்டாம். இது ரகசியம், உன்னோடே இருக்கட்டும். அந்த கொலைக்காரன் சொன்னது நினைவிருக்கா? உனக்கு இன்னும் ஆபத்து இருக்கு. என் ஓட்டை வாயால் அடு நானாகிவிட்டால் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். உன் பாதுகாப்பு அவசியம். நீ இருக்கையில் எனக்கென்ன கவலை அபு? அபுவை கட்டிக்கொண்டு கேட்ட நித்திலனை பார்த்து சோகமாக சிரித்தான் அபு. என்னவோ நிட்லா, நீ ஜாக்கிரதையா இரு. எதுவும் யாரிடமும் சொல்ல வேண்டாம், சரியா? சரி சரி, அதையெல்லாம் மறந்துவிடு. நீ முதலில் வா, வந்து சாப்பிடு. அப்படியே சங்கிரமரின் சரித்திரம் தெரிந்தால் அது பற்றி கொஞ்சம் சொல்லேன் அபு. அவர்கள் வந்தது தெரிந்ததுமே உணவும் வந்தது. அரிசி மாவில் செய்து காய்கறிகள் உள் பதித்து அவித்த கொழுக்கட்டைகளும் மணக்கும் அரிசி சோறும் சம்பலும் நித்திலனுக்காக காத்திருந்தன. அபு அசைவ பிரியன். அவனுக்காக வறுத்த கோழி இறைச்சியும் மீனும் சோறும் இருந்தன. அது தவிர பழக்கலவையும் பானங்களும் இருந்தன. கோழியின் காலை கடித்து சுவைத்திருந்தபடி அபு கேட்டான், என்ன தெரியணும் உனக்கு?
இந்த சங்கிரமர் மார விஜயோத்துங்கவர்மரின் வாரிசுதானே? ஆம் நிட்லா, மறைந்த ஸ்ரீ மகாராஜாவின் மகன்தான், ஒரே ஒரு மகன். சரி, முன்பு ஸ்ரீவிஜய பேரரசர் ஸ்வர்ண தீபத்தில் ஸ்ரீவிஜய நகரத்தை தானே தலைமையாக கொண்டிருந்தார். கடாரத்துக்கு அந்த தலைமை மாறியது எப்படி, ஏன்? அது ஒரு கதை நிட்லா. எளிமை வேண்டி அபுவின் அழகு தமிழை திருத்தி படிப்போம். ஸ்ரீ மகாராஜா சங்கிரமர் வளர்ந்தது இங்கே கடார பூமியில்தான். பெரிய மகாராணி கடாரத்தின் இளவரசி. அவர்களுக்கு கடாரம் விட்டு செல்ல பிடிக்கவில்லை. அவர்கள் இருந்தவரை கடாரத்தில் ஸ்ரீ மகாராணியின் ஆட்சிதான். ஸ்ரீ மகாராஜா சங்கிரமர் சிறுவனாக இருந்தபோது ராணி இறந்து விட்டார். அப்போது கடார அரியணை கேட்டு மகாராணியின் அபா வழியில் ஒருவன் லங்கசேனன் என்று பெயர், அவன் சண்டைக்கு வந்துவிட்டான். அப்போதெல்லாம் ஸ்ரீ விஜயத்துக்கு கடக நகரம் இரண்டாம் தலைநகர்தான். அதனால் லங்கசேனனின் படைக்கு எதிராக நிற்கும் அளவுக்கு கடாரத்தின் படை பெரிதாக இருக்கவில்லை. அப்போது மார விஜயோத்துங்க சவர்மர் சார்பாக சங்கிரமருக்கு சோனக வணிகர் குழுவும் சோழ நாட்டு வணிக வீரர்களும் தான் உதவி செய்தனர். சங்கிரமருடன் சேர்ந்து லங்கசேனனை கொன்று படையையும் விரட்டினர். பிறகு இளவரசர் சங்கிரமர் கடாரத்தின் ராஜா ஆனார். விரைவில் பெரிய ராஜா மறையவும் எங்கள் சங்கிரமர் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்துக்கே மகாராஜா ஆனார். ஆனால் அவருக்கு கடக தீபத்தை விட பிடிக்கவில்லை. கடக தீபத்தின் கிழக்கு கடற்கரை தேசங்களான லங்கா சோகம், மாடமாலிங்கம், வளை, மாயிருடிகங்கம் எல்லாமும் கடாரத்தோடு சேர்ந்து வணிகத்தில் கொடி கட்டி பறக்க துவங்கின. அதனால் கடாரத்தையே முதன்மை தலைநகராக ஆகிவிட்டார். என்றாலும் ஸ்ரீவிஜய நகருக்கும் இன்னும் பழைய சிறப்பு இருக்கத்தான் செய்கிறது. நித்திலன் யோசனையில் ஆழ்ந்தான். தான் ஆட்சிக்கு வர உதவியவர்களுக்கு எதிராக சதி செய்ய முனைந்திருப்பாரா சங்கிரமர்? ஒருவேளை சுலைமான் சொன்னது உண்மையாக இருக்கக்கூடுமோ? அல்லது சங்கிரமர் தான் உண்மையில் மிகவும் மோசமானவரோ? இவருக்கு எதிராக யார் சதியில் இறங்கியிருக்கக்கூடும்? ஏன் அபு, அந்த லங்கசேனன் என்ன ஆனார்? அவர் போரிலேயே இறந்து விட்டார் நித்திலா. சங்கிரமருக்கு பிறகு அரியணை போட்டி எப்படி? யாருக்கு அதிக வாய்ப்பு? அவரது தம்பி முறையான மலையூர் ஸ்ரீ மகாராஜாவுக்கு. அப்படியென்றால் ஸ்ரீவிஜயத்தின் எதிரி சாவகம். ஆஹா, அது பற்றி கொஞ்சம் சொல்லேன் அபு. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு சாவகத்தில் மன்னர் சன்னகரின் மகன் சஞ்சயரால் உருவானது சஞ்சய வம்சத்தின் மாதர சாம்ராஜ்யம். சாவகத்தீவின் மத்திய பகுதியில் துவங்கி படிப்படியாக சாவகத்தை முழுமையாகவே ஆட்சி களமாக்கி இருந்து வந்தது சஞ்சயர்களின் மேடங் பூமி. இந்த சாம்ராஜ்யத்தின் மன்னர்களாக சஞ்சய வம்சத்தினரும் சமயத்தில் ஸ்ரீவிஜயத்தை உருவாக்கிய சைலேந்திரரும் கூட இருந்தனர். சஞ்சயர்களுக்கும் சைலேந்திரர்களுக்கும் பிறப்பிடம் சாவகம்தான்.
சஞ்சயர்கள் சைவம் போற்றினர், சைலேந்திரர்களுக்கு பௌத்தம். இரு வகையிலும் கொள்வினை இணைப்பு பலமாகத்தான் இருந்தது. காலப்போக்கில் பூசல் வெடித்தது. அது பெரிதாகி பாலபுத்திர தேவரின் காலத்தில் இரு நாடுகளும் பரம வைரிகளாயின. இருவரும் மாறி மாறி படையெடுத்து கொண்டனர். சஞ்சய வம்சத்துக்கு பிறகு அவர்கள் வழியிலேயே வந்தது இசையான வம்சம். அதில் வந்தவர்தான் தர்மசங்க மகாராஜா. அவரது காலத்தில் மாதரம் சாம்ராஜ்யம் சிறப்புற்றிருந்தது. அவர் காலத்தில்தான் சாவகம் சைலேந்திர ஸ்ரீ விஜயத்தின் சில பகுதிகள் மீது படையெடுத்து வென்றது. ஆயினும் விதிவசத்தால் அவரது ஆட்சி காலத்தில் அந்த நாட்டை கொடியதொரு சாபம் சூழ்ந்து கொண்டது. இயற்கை சீற்றமோ அல்லது எதிரிகளின் சீற்றமோ என்ன காரணமோ, தர்மவங்ச மகாராஜாவின் தலைநகரும் மக்களும் அவரது சந்ததியினரும் கூண்டோடு அழிந்துவிட்டனர். அங்கே அப்படி ஒரு துயரம் நடக்கும் தருவாயில்தான் மன்னரின் இளவயது மகளுக்கு திருமணம் நடந்து முடிந்திருந்தது. விபத்தில் இளவரசியும் இறந்துவிட்டார். சில ஆண்டுகளுக்கு முன்புதான் அந்த தர்மசங்கரின் மருமான் அவரது தங்கை ராணி மகேந்திர தத்தாவுக்கும் கிழக்கு சாவகத்தை சேர்ந்த வர்மசேத வம்சத்தில் தோன்றிய உதயனருக்கும் பிறந்த மகன் ஏரலங்கன் மற்றும் அத்துயர் சம்பவத்தின் போது சில நலன் விரும்பிகளோடு உயிர் தப்பி காட்டில் துறவி போல இருந்ததாகவும் இப்போது வெளிவந்து ஸ்ரீ லோகேஸ்வர தர்மவம்ச ஏர்லங்க அனந்த விக்ரோத்முங்க தேவா எனும் பெயரில் மேடங் சாம்ராஜ்யத்தை மீண்டும் வலுவோடு நிறுவத் தொடங்கி இருப்பதாக கேள்வி. ஓஹோ அபு, இந்த படையெடுப்பும் சங்கரமரின் வீழ்ச்சியும் அந்த ஏர்லங்கருக்கு களிப்பையே அளிக்கும் அல்லவா? கண்டிப்பாக நித்திலா. கட்டிய மனைவி கண்முன்னே இறப்பது என்பது கொடுமை. அதுவும் திருமணம் நடந்த சில காலத்தில். ஒருவேளை அதற்கு காரணமாய் இயற்கை இல்லாமல் இந்த ஸ்ரீவிஜயமாய் இருந்திருந்தால் அந்த ஏர்லங்காவுக்கு ஸ்ரீவிஜயத்தின் மீது இருக்கும் காழ்ப்பு போல வேறு யாருக்கும் இருக்காதல்லவா? வஞ்சம் தீர்க்க சரியான தருணம் வேண்டி காத்திருப்பானல்லவா? வேளை வந்ததும் அவரே இந்த சதியை ஏன் செய்திருக்க கூடாது? அபுவின் வாயில் கோழிக்கால் அப்படியே நின்றது. சரி, இது போல வேறு யார் இருக்கிறார்கள் ஸ்ரீவிஜயத்துக்கு எதிரியாக? ஆ, அது தெரியவில்லையே நித்திலா, நீ ஏதேதோ சொல்லி குழப்புகிறாயே. தெற்கே சாவகம் எதிரி, வடக்கே என்ன? வடக்கா? வடக்கே என்ன இருக்கிறது? காம்போஜம் இருக்கிறது. அதற்கு சூரியவர்மர் தானே மன்னர். அவர் எப்படி எதிரியாவார்? ஏன், அவருக்கும் சங்கரமருக்கும் என்ன உறவு அபு? உறவு ஒன்றும் இல்லை. ஆனால் சூரியவர்மர் பாதி கௌடின்ய பரம்பரை சூரிய வம்சத்தவர் என்றாலும் சரி பாதி மலாய் ரத்தம் அல்லவா? அவர் மலாய் இளவரசர் அல்லவா? என்ன, காம்போஜத்து மாமன்னர் மலாய் இளவரசரா?
ஆமாம், இந்த ஸ்ரீ தம்மராஜ நகரம் இருக்கிறதே, தந்தை வழியில் அங்கேயும் உரிமையுள்ள இளவரசர் சூரியவர்மர் இளம் பருவத்தில் சாவகம் ஸ்வர்ண தீபம் என்று சுற்றி கொண்டிருந்தார். சமயம் வந்தபோது படையோடு சென்று தன் தாய் வழி உரிமையுள்ள காம்புஜ தேசத்தை கைப்பற்றி கொண்டார். ஆக அவருக்கு காம்புஜ தேசத்தில் இருக்கும் உரிமை ஸ்ரீ தம்ம நகரத்திலும் இருக்கிறது. ஒருவேளை அவர்தான் சதி செய்தாரோ? காம்புஜம் ஏற்கனவே ஸ்ரீ தம்ம நகரத்தின் வடகரை வரை வந்துவிட்டதே. இனி ஸ்ரீ விஜயத்தை பிடித்து கொண்டால் கீழ்த்திசை முழுவதுமே அவருடையதாகிவிடுமே. அபு, இது கவனித்தாயா? சோழப்படை மாடமாலிங்கத்தை தாக்கும் போது பிறந்து வளர்ந்த தனது மண்ணை காக்க அவர் ஏன் வரவில்லை? சில ஆண்டுகள் முன்புதான் காம்புஜ அரசரிடமிருந்து சோழ சக்கரவர்த்தி அவர்களுக்கு பெரும் தேர் ஒன்று பரிசிலாக வந்து சேர்ந்தது. அது எதற்காக? இந்த சூரியவர்மரின் பால் எனக்கு அதீத ஐயம் எழுகிறது. சரி, ஸ்ரீவிஜய பேரரசின் சிற்றரசர்கள் யார்? அவர்களின் நிலை என்ன? எல்லோருமே பெரும்பாலும் சைலேந்திர வம்சத்தினர். உறவு முறைதான் நித்திலா. சரிதான். அப்படியென்றால் அத்தனை பேருக்குமே அரியணையின் மீது ஆசை இருக்குமே. நித்திலா, நீ பேசுவதை கேட்டால் எனக்கு பயமாக இருக்கிறது. மன்னரை சுற்றி இருப்பவர் அனைவருமே எதிரிகள் என்றா சொல்கிறாய்? இல்லை அபு, நிச்சயமாக அத்தனை பேருக்குமே அரியணையின் மீது ஆசை இருக்கும். ஆனால் அதில் ஒருவருக்கு அது வெறியாகவே மாறியிருக்கிறது. அது தூர தேசத்து சோழரை வைத்து சொந்த மண்ணில் குருதி கோலமிடும் அளவு கொடுமையான வெறி. இன்னொரு விஷயம் அபு. இன்னும் என்ன? சதி செய்வது எவனோ அவனுக்கு சங்கிரமரை நேரில் எதிர்க்க துணிவோ வலுவோ இல்லை என்பதுதான் அது. அல்லது அப்படி எண்ணம் வரவேண்டும் என்றே இப்படி செய்திருக்கலாம். நீ என்ன நினைக்கிறாய் அபு? எனக்கு ஒன்னும் புரியல நித்திலா, என்னை விட்டு விடேன். சரி, இது சொல். மன்னர் சங்கிரமர் போரின் பிறகு மாயமாய் மறைந்து விட்டதாக சொல்கிறார்களே, அவர் இப்போது எங்கே என்று தெரிந்ததா இல்லையா? ஏன் நித்திலா? சும்மா வேணும் தெரிந்து கொள்ளத்தான். அவர் எங்கே இருக்கிறார் என்று இன்னும் யாருக்கும் தெரியலை நித்திலா. உயிரோடு இருக்கிறாரா என்றும் தெரியவில்லை. அவர் இறந்துவிட்டார் என்றும் உங்கள் இளவரசர் தான் அவரை ரகசிய சிறையில் பூட்டி வைத்திருப்பதாகவும் அல்லது கொன்றுவிட்டார் என்றும் ஊரில் பேச்சு. ஹம், பூட்டி வைத்து பூதம் காக்க அவர் என்ன புதியலா? நித்திலனின் புருவங்கள் யோசனையில் சுருங்கின. என்னென்னவோ எண்ணங்களை சுமந்தபடி பழக்கலவையை கலக்கி கொண்டிருந்தான். தன்னுடன் தான் படுப்பேன் என்று அழுந்த சொன்ன அபுவை அதற்கு மேலும் துன்புறுத்தாமல் அருகில் படுத்துக்கொண்டான். விரைவில் மித்ராவை சந்திக்க வேண்டும். மித்ராவின் காந்தல் கண்களும் சினத்திலும் சிரிக்கும் விதமாய் அமைந்துவிட்ட அதரங்களும் அவன் நினைவில் வந்து நின்றன. தொடர்ந்து சீதையின் வண்ணம் பூசிய முகமும் சிரிப்பும் நினைவடுக்கில் மோதின. அவன் நினைவலையில் மிதந்த அந்த சீதை இப்போது எங்கிருப்பாளோ? ஒரு மந்தகாச புன்னகையுடன் உறங்கி போனான் நித்திலன். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.